ஹாய் அஜய், என்னடா ஃபுல்லு கெட்டப்பே சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிற?
நீ வேறடா, சரியான குளிர், அதுக்கு தான் இந்த ஜாக்கெட்டை போட்டுன்னுக்கிறேன்.
ஆமாடா மச்சான், இப்பெல்லாம் ரொம்ப குளிரா இருக்கு. என்ன பண்ணலாம்? சரி வா, இந்த பக்கத்துல டீ கடை இருக்குல்ல, அங்க போய் ரெண்டு டீ வாங்கி குடிக்கலாம்.
டேய், என்கிட்ட காசு இல்லைடா, உன்கிட்ட இருக்கா?
என்கிட்டயும் காசு இல்லை, வா எப்படியானும் வாங்கி குடிக்கலாம்.
வானாடா, அந்த டீ கடை அண்ணனை பார்த்தா பாடி பில்டர் மாதிரி இருக்கு, போட்டு பொழந்துட போறாரு காசு கொடுக்கலனா.
ஃபர்ஸ்ட் டீ குடிக்கலாம் வாடா, அப்புறமா பார்த்துக்கலாம். அதெல்லாம் எதனா ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரி, ஏதோ சொல்ற, போலாம் வா. டேய், அவர் பார்க்கறதே பயமா இருக்குடா.
நீ சும்மா இருடா, நான் பேசுறேன்.
என்ன தம்பிங்களா, என்ன வேணும்?
அண்ணா, பயங்கரமா குளிர் தானே?
குளிர்னா ஸ்வெட்டர் போட வேண்டியது தானே, அதை என்கிட்ட ஏன் வந்து சொல்ற?
அண்ணா ரொம்ப குளிர் தானே, ரெண்டு டீ கொடுங்க அண்ணா.
ரெண்டு டீ இருபது ரூபாப்பா, காசு எடு.
இருபது ரூபாய் தானா? சரிங்க அண்ணா, கொடுங்க நான் கொடுக்குறேன் காசு.
முதல்ல காசு எடுத்து காமி, அப்பதான் தருவேன் நான்.
என்னண்ணா ஒரு இருபது ரூபாய்க்கு போய் இப்படி பண்றீங்களே, எங்களை பார்த்தா பாவப்பட்ட பசங்க மாதிரி தெரியலையா? ரெண்டு டீ ஃப்ரீயா தான் கொடுங்களேன்.
ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு நீ என்ன எங்கள் அப்பாவாடா? மரியாதையாக காசு கொடு, இல்லைன்னா ஓடிடு. பார்த்தா இல்லை என்னோட பைசெப்ஸ் எல்லாம் ஒரு ஷாட் கொடுத்தேன்னு வை, அப்படியே உங்கள் வீட்டில் போய் பறந்து விழுந்துடணும்.
என்னென்ன எங்களை யாருன்னு நினச்சிட்டீங்க? நானும் போனா போட்டேன்னு சைலண்டா விட்டா ரொம்ப தான் பேசுறீங்களே. என்னை பத்தி தெரியுமா உங்களுக்கு? நான் யாருன்னு தெரியுமா?
சும்மா இருடா டிம்பு, ஏன்டா இன்னைக்கு என்ன அடி வாங்க வைக்காம இங்கேருந்து கூப்பிட்டுன்னு போக மாட்டேன்னு தெரியுது.
சும்மா இருடா அஜய், என்னை பத்தி இவங்களுக்கு சரியா தெரியல. நான் நினச்சேன்னா இந்த மாதிரி பத்து கடை வாங்குவேன், பத்து வீடு வாங்குவேன், ஏன் காரு பைக்கு அது என்ன பெரிய விஷயம், ஃப்ளைட் கூட வாங்குவேன். என்னை பத்தி இந்த அங்கிளுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
போய் வாங்குறது தானே, அவ்வளோ வாங்குற நீ ஒரு இருபது ரூபாய் கொடுத்து டீ வாங்க முடியாதா உனக்கு?
அவ்வளோலாம் வாங்கணும்னு ஆசை தானே, ஆனால் காசு இல்லையே.
ஏய், இங்கேருந்து போயிடு, சும்மா என் டைம் வேஸ்ட் பண்ணின்னுக்கிற நீ. எனக்கு கோவம் வந்துச்சு அப்படியே கடிச்சு கொதறிடுவேன் உங்க ரெண்டு பேரையும்.
சும்மா இருடா டிம்பு, நார்மலாக இருக்கிறவங்கள கூட வெறி பிடிக்க வைக்கிறியே. சும்மா வாடா போயிடலாம், டீ வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்.
ஹலோ, யாரு? ஆமாண்ணா, நான் ராஜு தான் பேசுகிறேன். நீங்கள் யாரு? ஹலோ, ஏன்பா நீ ஆட்டோ ஓட்ட ஒரு டிரைவர் வேணும்னு கேட்டிருந்தியாமே, அதான் டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாங்க, அனுப்பி விட்டுட்டா? ஆ அண்ணா, அனுப்பி விடுங்க அண்ணா. சரிப்பா, நான் மத்தியானமா அனுப்பி விடுறேன். ஓகே அண்ணா, வச்சிடுறேன்.
என்ன அண்ணா, ஆட்டோக்கு டிரைவர் வேணுமா? என்ன மாதிரி ஒரு டிரைவரை பக்கத்துலயே வச்சுன்னு எதுக்கண்ணா நீங்க ஊரெல்லாம் டிரைவரை தேடுறீங்க? நான் எவ்வளவு சூப்பரா டிரைவிங் பண்ணுவேன் தெரியுமா?
என்னது, நீ ஆட்டோ ஓட்டுவியா? ஆட்டோ ஓட்டுறது என்ன அவ்வளோ சாதாரணமான விஷயமாடா?
என்னென்ன எத்தனை பேரை ஓட்டியிருக்கேன். இந்த ஆட்டோ ஓட்டுறது என்ன பெரிய விஷயமா? ஆட்டோல உட்காரணும், ஆன் பண்ண ஓட்டினே இருக்கணும், அவ்வளோதானே. இப்ப பாருங்க, நான் எப்படி ஓட்டுற பாருங்க. சவாரி எல்லாம் எவ்வளவு சூப்பரா ஓட்டுறேன்னு தெரியுமா நானு? அஜய் வா உட்கார் வாடா, அண்ணனுக்கு ஒரு டெஸ்ட் டிரைவிங் காமிக்கலாம்.
டேய் டேய் இறங்குங்கடா, எங்கடா போறீங்க? இறங்குங்கடா என் ஆட்டோல இருந்து.
இருங்கண்ணா, நான் ஒரு நல்ல ஆட்டோ டிரைவர்ன்றதை எப்படி உங்களுக்கு காமிக்கிறது? இப்ப பாருங்க, ஆட்டோ எப்படி ஓட்டுறான் பாருங்க. அஜய் பாத்தியா எப்படி ஓட்டுற வண்டி என்ன சூப்பரா இருக்குல்ல? ஏய் வண்டி எப்படி தூக்கி நோடிடலாமா?
இப்போவே அந்த டீ கடைக்காரன் நம்ம மேலே வெறியாக்குறான். பார்த்தான்னா எங்கன்னா தூக்கி போட்டு மெரிச்சிடுவான். மரியாதை எடுத்துன்னு போய் அவன் கடைக்கிட்ட விட்டுடலாம்.
என்ன அஜய் நீ நம்பர் ஒன் பயந்தாங்கொல்லியா இருக்க? என்ன பாரு எவ்வளவு வீரமா இருக்கேன்னு.
கடவுளே, நீ வீரமாவே இருந்துக்கோ கடவுளே. எனக்கு பயமா இருக்கு, என்னை இங்கே எங்கன்னா இறக்கி விட்டுரு, நான் பாட்டுக்கு போயினே இருக்கிறேன் வீட்டுக்கு.
ஏய் அஜய் அங்க பாருடா, டிராபிக் போலீஸ் இருக்கறாங்க. நம்ம ஓட்டின்னுக்கிறத பார்த்தா நம்மள புடிச்சிடுவாங்களோ?
ஆமாடா டிம்பு, ஏய் எதனா பண்ணுடா, இல்லைன்னா இங்கே நிறுத்துடா, நான் இறங்கி ஓடிடுறேன்.
ஆ நீ ஓடிட்டா நான் என்ன பண்ணிட்டோம்? இரு, எதனா ஒரு ஐடியா பண்ணலாம்.
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஏ நிறுத்து, இறங்குங்க, கீழே இறங்குங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு சின்ன பசங்க நீங்க ஆட்டோ ஓட்டின்னு வந்திருக்கீங்க. இறங்க, கீழே இறங்க. ஏய் பசங்களா, யாருது இந்த ஆட்டோ? எங்க இருந்து எடுத்துன்னு வந்தீங்க? எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? அதுவும் ரோட்ல ஆட்டோ ஓட்டின்னு வந்து இருக்கிறீங்க.
டேய் என்னடா மூஞ்சி இப்படி வச்சுருக்கிற, என்ன பிளான் வந்து ஒழுங்கா சொல்லுடா, என்ன மாட்டி விட்டுறாத.
உன்னெல்லாம் மாட்டி விட மாட்டேன், இருடா. அந்த டீ கடைக்காரன் நம்மளுக்கு ரெண்டு கிளாஸ் டீ கேட்டதுக்கு கொடுக்கல இல்ல, அந்த டீ கடைக்காரையும் மாட்டி விடுறான் பாத்துக்கோ. அங்கிள் உங்களை பார்க்கறதுக்கு எவ்வளவு நல்ல அங்கிளா இருக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் இருக்காங்க தெரியுமா? அவங்க எவ்வளவு கெட்ட அங்கிள் தெரியுமா?
ஏன்பா என்னாச்சு? யார் என்ன பண்ணாங்க உங்களை? சொல்லுங்க என்கிட்ட, அவங்கள புடிச்சு உள்ள தூக்கி போட்டுறேன் நானு.
அங்கிள் நீங்க ஒரு டிராபிக் போலீஸ் உங்களால உள்ள தள்ள முடியுமா அவங்கள?
ஏன் முடியாது? யாரா இருந்தாலும் சொல்லு, அவங்கள ஒரு வழி பண்ணிடுறேன். என்னாச்சு உங்களுக்கு?
அங்கிள், எங்க வீட்டுக்கிட்ட ஒரு டீ கடைக்கார அண்ணா இருக்கிறாரு. அவர் எப்ப பாரு எங்களை தொல்லை கொடுக்கறாரு அங்கிள். வேலைக்கு போய் ஆட்டோ ஓட்டி நாங்க அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணுமா அங்கிள்?
என்னது, உங்களை வேலைக்கு அனுப்புறானா? எந்த முட்டாள் அது உங்களை வேலைக்கு அனுப்புறது? தெரியாதா இந்த மாதிரி சின்ன பசங்களெல்லாம் வேலைக்கு அனுப்புனா போலீஸ் புடிச்சுன்னு போவான்ட்டு?
அங்கிள், நாங்க சொன்னோம் அங்கிள், இந்த மாதிரி சின்ன பசங்களெல்லாம் வேலை செய்ய விடக்கூடாதுன்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? எந்த மொட்டை தலை போலீஸ் வந்தாலும் எனக்கு எந்த பயமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அங்கிள்.
என்ன அப்படியா சொன்னா? அது யாருன்னு எனக்கு காமிங்க, அவனை புடிச்சு இப்பவே உள்ள தூக்கி போடுறேன்.
ஏ அஜய், ஒரே ஜாலி. பாத்தியா எப்படி போட்டு கொடுத்தேன் அந்த டீ கடைக்காரன்னு? இப்ப பாத்துக்கோ.
டேய் திம்பு, பார்த்து பண்ணுடா. ஆமா, நாளைக்கு அந்த ரோட்ல நம்ம நடமாட முடியாம போயிட போகுது.
பசங்களா வாங்க, யார் அந்த ஆளுன்னு எனக்கு காமிங்க, இப்பவே காமிங்க.
வாங்க அங்கிள், இதே ஆட்டோல போலாம். உங்களை கூப்பிட்டு போய் காமிக்கிறேன் யார் அவங்கன்னு. உங்களை பார்த்தாலே பயப்பட மாட்டாங்க, பாத்துக்கோங்க. அப்புறமா இந்த ஆட்டோவை நாங்களே வேணும்ட்டே எடுத்துன்னு வந்தோம்னு எங்க மேலே பழி போட்டுருவாங்க அங்கிள்.
அவன் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். வாங்க, அவனை ஃபர்ஸ்ட் உள்ள புடிச்சு போடலாம்.
வாங்க வாங்க அங்கிள், சீக்கிரம் ஆட்டோல ஏறுங்க.
நீ பின்னாடி உக்காருப்பா, நான் ஓட்டுறேன் ஆட்டோவை.
சரி அங்கிள்.
என்ன இவனுங்க போலீஸோட வந்துக்கிறானுங்க, என்ன விஷயம் தெரியலையே. எங்கன்னா ஆக்சிடென்ட் எதுனா பண்ணிட்டானுங்களா? டேய் பசங்களா, யார் உங்களை வேலை செய்ய சொன்னது? இந்தாளா?
ஆமா அங்கிள், இந்த அண்ணன் தான்.
என்ன உளறானுங்க? நான் இவனுங்கள வேலைக்கு அனுப்புனானா? என்ன கதைன்னு தெரியலையே. ஏய் டீ கடைக்காரா, இந்த பக்கம் வாடா. இது தெரியுதுல்ல என் போஸ் இந்த பக்கம் தான் இருக்குதுன்னு, அங்கேயே நின்னு பாத்துன்னு வா இப்படி. என்னங்க சார்? என்ன நொன்னங்க சார்? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த சின்ன பசங்களை வேலைக்கு அனுப்பியிருக்க நீ? என்ன, நான் வேலைக்கு அனுப்புனானா? ஆமா, நீதான் ஆட்டோ ஓட்டி அவங்கள சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து உன்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னியாமே. நீ தான் தடிமாடு மாதிரி வளர்ந்துருக்கல, உனக்கு வேலைக்கு போறதுக்கு என்ன? சார், நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை சார், அவனுங்க பொய் சொல்றானுங்க. இதையும் அந்த பசங்க கரெக்டா சொன்னானுங்க. கேட்டாக்கா நான் பண்ணலன்னு சொல்லுவார் அந்த அண்ணன் அப்படின்னு. அதே மாதிரி சொல்ற பாரு. நடு போலீஸ் ஸ்டேஷன் நடு நீ. ஆ சார், நான் எந்த தப்புமே பண்ணல சார். இந்த பசங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது சார். காலையில வந்து என் ஆட்டோவை எடுத்துன்னு போயிட்டானுங்க. ஏய் பொய் சொல்லாதடா, நடு இப்போ. உன் கடை இனிமே நீ இந்த பக்கமே கடை போடக்கூடாது. உன் ஆட்டோவையும் நான் சீஸ் பண்றேன். நடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
வேணும் வேணும், இந்த அண்ணனுக்கு நல்லா வேணும். ரெண்டு கிளாஸ் டீ கேட்டதுக்கு என்ன ஆட்டம் ஆடினாரு. இப்ப போட்டோம்.
டேய் உங்களை வந்து வச்சுக்கிறேன்டா. டேய் வா வா, என்ன பேசுறாங்க பசங்க கிட்ட? பசங்களா, இன்னொரு முறை இவங்க எதனா தொந்தரவு கொடுத்தாங்க என்கிட்ட வந்து சொல்லுங்க, சரியா?
ஓகே அங்கிள். டாடா டீ காரண்ணே.